மேஷம், இன்னைக்கு உங்களுக்கு சக்சஸ் கிடைக்க நிறைய சான்ஸ் இருக்கு. நீங்க மனசுல வச்ச கோலை முடிக்க என்ன பண்ணாலும் அதுல ஜெயிப்பீங்க. நீங்க ரொம்ப நேர்மையா நல்ல மனசோட வேலை செய்யற ஆளு. கடவுளை நம்புங்க, எல்லாம் நல்லா நடக்கும். ரிஷபம், இன்னைக்கு காலத்தை நல்லா கழிப்பீங்க. எப்பவும் போல இல்லாம என்னைக்கு கொஞ்சம் அமைதியா இருந்து ரெஃப்ரெஷ் ஆவீங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பார்ட்டி, சினிமான்னு ஜாலியா இருப்பீங்க. புதுசா ஏதாவது டேஸ்டா சாப்பிடணும்னு தோணும். மிதுனம், இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்தால மனசு கஷ்டமாவும் டென்ஷனாவும் இருக்கும். என்னன்னு சொல்லியும் காட்டிக்காம மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்குவீங்க. உங்க ஃபீலிங்ஸ லவர் கிட்ட சொன்னா அவங்க அன்பு கிடைக்கும். தைரியமா அடுத்த ஸ்டெப் எடுங்க. கடகம், இன்னைக்கு புதுசா சமைச்சு அசத்துவீங்க. வீட்ல இருக்கிறவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பழைய நினைவுகள்ல மூழ்கி போவீங்க. வீட்டுக்கு கெஸ்டுங்க வேற வருவாங்க, சந்தோஷமா இருக்கும். சிம்மம், இன்னைக்கு நிறைய விஷயத்துல அடுத்தவங்க கிட்ட ஐடியா கேப்பீங்க. ஆனா நீங்க எதுவும் பேசாம பொறுமையா அவங்க சொல்றத மட்டும் கேளுங்க. இன்னைக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதனால முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. கன்னி, இன்னைக்கு ரொம்ப எனர்ஜியா இருப்பீங்க. உங்க கற்பனை திறமைனால ஒரு சூப்பரான ஆர்டிஸ்டா வெளியே வருவீங்க. உங்க இமேஜினேஷன் பவர்னால வார்த்தைகள் சரளமா வந்துகிட்டே இருக்கும். ஆர்ட்ஸ் இல்லைன்னா எழுதுறதுல உங்க கவனத்தை செலுத்துங்க, நல்லா இருக்கும். துலாம், உங்க மனசுல ஒளிஞ்சிருக்கிற கலைஞர் இன்னைக்கு வெளியே வருவாரு. உங்க கற்பனை திறமைய காட்டுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல உங்க கவனத்தை வைங்க. லாபம் தர்ற மாதிரி சில லீகல் அக்ரிமெண்ட்ல சைன் போடுவீங்க போல. மொத்தத்துல இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லான நாளா இருக்கும். விருச்சிகம், இன்னைக்கு நீங்க வேலையை சரியா செய்வீங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. வேலையில சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சரியா ஃபாலோ பண்ணுவீங்க. டைம்க்கு வருவீங்க. உங்களை பாட்ட மத்தவங்க கத்துப்பாங்க. தனுசு, இன்னைக்கு ரொம்ப உஷாரா இருக்க வேண்டிய நாள். உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் கிடைக்க சான்ஸ் இருக்கு. அவங்கள நீங்க லவ் பண்ணுவீங்க. ஆனா ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். இல்லனா பிரச்சனை வரலாம். அதனால உங்க பேர் கேட்டு போகாத மாதிரி பார்த்து நடந்துக்கணும். மகரம், நீங்க தேனி மாதிரி சுறுசுறுப்பா இருப்பீங்க. வேலை அதிகமா இருக்கிறதால இன்னைக்கு உங்களை பத்தி யோசிக்கவே டைம் இருக்காது. ஏதாவது புதுசா பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா வேலை அதிகமா இருக்கிறதால அதுக்கு டைம் இருக்காது. டைம் மேனேஜ்மெண்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு எது முக்கியமோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுங்க. Success guarantee. கும்பம், இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு குட் லக் தான். சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் நீங்க போட்ட எல்லா திட்டமும் சக்சஸ் ஆகும். உங்க வழியில ஏதாவது தடை வந்தா கவலைப்படாதீங்க. எல்லா கஷ்டத்தையும் தாண்டி நீங்க ஜெயிப்பீங்க. சுறுசுறுப்பா இருந்தா வெற்றி நிச்சயம். மீனம், இன்னைக்கு கிரகங்கள் சரியா இல்லாததால புதுசா எதுவும் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. நீங்க என்ன பண்ணாலும் அதுல ஏதாவது பிரச்சனை வரும் போல. பிசினஸ் பண்றவங்க புது அக்ரிமெண்ட் போடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். கடவுள் தயவால உங்க லைஃப்ல கொஞ்சம் நிம்மதி இருக்கும். அது பிரச்சனை வரும் போல. பிசினஸ் பண்றவங்க புது அக்ரிமெண்ட் போடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். கடவுள் தயவால உங்க லைஃப்ல கொஞ்சம் நிம்மதி இருக்கும்.